பத்துகாணிமலையில் உள்ள காளிகோவில் சமுத்திரகிரி ரத் யாத்திரையில் பாஜக மற்றும் இந்து இயக்கங்களை சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு யாத்திரையாக சென்றனர். கன்னியாகுமரி மாவட்ட கேரள எல்லையின் பத்துகாணி மலையில் அமைந்துள்ள காளிகோவிலில் சமுத்திரகிரி ரத யாத்திரை விழா 3 நாட்களுக்கு முன்பு விமர்சையாக தொடங்கியது. சமுத்திரகிரி ரத யாத்திரையை முன்னிட்டு முக்கடல் சங்கமத்தில் புனித நீர் நிறைத்தல், இருமுடி கட்டி சந்தனக்குடம் நிறைத்தல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இருமுடி கட்டியும் குங்குமம் மற்றும் பால் சந்தன குடங்களை கைகளில் சுமந்து யாத்திரையாக காளி கோவிலுக்கு புறப்பட்டனர். கன்னியாகுமரியிலிருந்து தொடங்கிய ரத யாத்திரை வரும் 29ஆம் தேதி காளிமலை சென்றடைய உள்ள நிலையில் மூன்றாவது நாள் யாத்திரை ஆற்றூர் பகுதியை வந்தடைந்தது. அப்போது ரத யாத்திரைக்கு பக்தர்கள் தீபாராதனை காண்பித்து வழிபாடு நடத்தினர். இந்த யாத்திரையில் பாஜக, இந்து முன்னணி, RSS உள்ளிட்ட இந்து அமைப்புகளை சேர்ந்த நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நாங்கள் மகளிர், ஆண்கள் எல்லோரும் சேர்ந்து விரதம் இருந்து இந்த பயணத்தை கன்னியாகுமரியிலிருந்து தொடங்கி மூன்றாவது நாளாக ஆற்றூர் வந்து சேர்ந்துள்ளோம்.
7 வருஷமாக காளிமலைக்கு வந்துட்டு இருக்கேன். எனக்கு நல்லா நடந்திருக்கு. என் மகன் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தேன், ரொம்ப அபூர்வ கட்டமாக இருந்தேன். இப்போ அவனுக்கு சரியாகி நல்லா இருக்கேன்.
நமக்கு இது எல்லா மக்களுக்கும் நல்ல அனுகிரகம் கொடுத்து நல்ல வழி நடத்துவாங்க. அதனால கண்டிப்பாக எல்லா வருஷமும் நாங்கள் இது மாதிரி ஜப்தியாக நல்லா நடத்துவோம்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி காசி விஸ்வநாதர் கோவிலில் திருவாசக தெய்வீக மாநாடு கோலாகலமாக நடைபெற்றது. தெய்வீக மாநாட்டில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள், சிவனடியார்கள் பங்கேற்றனர். பின்னர் 63 நாயன்மார்களில் ஒருவரான மாணிக்க வாசக திருவாசகத்தை நிறைவு செய்த பின்பு தில்லை கூத்தபிரானுடன் ஜோதியாக கலக்கும் திருவூடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது சிவனடியார்கள் திருவாசகத்தை படித்து அரோகரா அரோகரா என விண்ணதிர பக்தி முழக்கம் எழுப்பினர். முன்னதாக திருவண்ணாமலையில் நடைபெற்ற தில்லை கூத்தப்பெருமான் ஊர்வலத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். அப்போது சிவபெருமான், பார்வதி தேவி போன்ற கடவுள்களின் வேடமணிந்து நடனமாடினர்.